அமெரிக்காவுல 2 வயது குடிமகளை நாடு கடத்தி இருக்கிறது இப்போ எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியவே ஏற்படுத்தியிருக்கு. சோ அமெரிக்காவுல குற்றங்கள் செஞ்சா நாடு கடத்துவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா 2 வயது குழந்தைய கூட நாடு கடத்துற அளவுக்கு என்ன நடந்தது, இதுல என்ன பின்னணி இருக்கு, எதனால நாடு கடத்திருக்காங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். 2 வயது குடிமகன், அதாவது அமெரிக்காவுல குடிமகளா இருக்கக்கூடிய அந்த 2 வயது குழந்தைய ஆண்ட்ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து நாடு கடத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து வெளிவந்திருக்கு. நாடு கடத்துறதுக்கு முன்னாடி தடுப்பு காவல்ல வச்சிட்டு இருக்கும் போதே அவருடைய தந்தை வந்து நாடு கடத்தக்கூடாது, தடுப்பு காவல்ல இருந்து விடுவிக்கணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட போராட்டங்களை வந்து நடத்தியிருக்காரு, ஏகப்பட்ட மனுக்களை வந்து கொடுத்திருக்காரு. இந்த நிலையில தான் ஒரு அவசர மனுவை போட்டு நீதிபதி இந்த வழக்கை வந்து விசாரணைக்கும் எடுத்திருக்காங்க. சோ என்ன அப்படின்னு டீட்டெயிலா பார்க்கும்போது, செவ்வாய்க்கிழமை நியூ ஆர்லின்ஸ்ல குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள் எல்லாமே வழக்கமா இருக்கக்கூடிய ஒரு சோதனைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. சோ அப்பதான் வந்து இந்த குழந்தை, அதாவது இந்த குழந்தையுடைய ஒரு எப்படி அறியப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது VML அப்படின்னு தான் இந்த குழந்தைய வந்து அழைக்கிறாங்க. சோ இது வந்து அவங்க பேரா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு அடையாளத்துலதான் அந்த ஒரு குழந்தையும் பேர் அழைக்கிறாங்க. சோ அந்த குழந்தையும் அவங்களுடைய அம்மாவும் அவங்களுடைய சகோதரியும் வந்து அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அப்ப வந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அப்ப திடீர்னு அவங்கள அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாமே அவங்கள அங்கிருந்து கைது செஞ்சு தடுப்பு காவல்ல அடைச்சு வச்சிருந்தாங்க. அங்கிருந்து அவங்கள நாடு கடத்த போறதா நிறைய தகவல்களும் அடுத்தடுத்து வெளிவந்திருக்கு. சோ அவருடைய தந்தையான ட்ரிஷ் மேக்கின் அப்படின்னு சொல்லக்கூடிய அவருடைய பேர்ல மனுக்கள் நிறைய தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனு வியாழக்கிழமை வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மனுவை வந்து வெள்ளிக்கிழமை எடுத்து விசாரிக்கிறாங்க நீதிபதி. சோ அந்த விசாரணையில நிறைய தகவல்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க நீதிபதி டெர்ரி டெலட்டி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த ஒரு வழக்கையும் விசாரிக்கிறாரு. சோ இரு தரப்புல இருக்கக்கூடிய விஷயங்களையுமே கேட்டு விசாரிக்கிறாங்க. அப்போதான் வந்து அந்த 2 வயது குழந்தையுடைய தந்தை வந்து அவர் சைட்ல இருக்கிறதெல்லாம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையே குழந்தையும் என்னுடைய மனைவி அப்புறம் இன்னொரு குழந்தையும் வந்துட்டு நாடு கடத்துறதுக்காக சிறைபிடிச்சு வச்சுட்டாங்க. சோ நான் அவங்க கிட்ட பேசணும்னு நிறைய முயற்சி பண்ணேன். ஆனா அதிகாரிகள் வந்து பேசுறதுக்கான வாய்ப்பை வந்து எனக்கு கொடுக்கல. ஒரே ஒரு நிமிஷம் தான் கொடுத்தாங்க. அதுலயும் என்னால முழுமையான இன்ஃபர்மேஷன் எதையுமே எடுத்துக்க முடியல அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதிகாரிகள் சைட்ல என்ன கேக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை அப்போ அவங்க கிட்ட விசாரணை எல்லாம் நடத்தியிருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு நார்மலான செக்அப் பண்ணும்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. சோ இப்போ இருக்க நிலைமை இப்படி என்ன அப்படின்னா, அமெரிக்கா நிர்வாகம் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்தாங்க. அதுல ஒண்ணுதான் என்னன்னா, அங்க குடியிருக்க வந்தவங்களா இருக்கட்டும், இல்ல அங்க green card வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல மாணவர்கள், இல்ல வந்து வேலை செய்யறவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ப்ரூஃப் எல்லாத்தையுமே கையில வச்சுக்கிட்டே இருக்கணும், 24 மணி நேரமும் வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸும் வந்து இருக்கு. சோ அதன்படிதான் அதிகாரிகள் வந்து ஒரு நார்மலா வந்து விசாரணை நடத்திட்டு இருக்கும் போது இவங்க கிட்ட என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2023ல நியூ ஆர்லியன்ஸ்ல இந்த குழந்தை பிறந்ததா வந்து பிறப்பு சான்றிதழ்லாம் வந்து காட்டியிருக்காங்க. சோ அந்த சான்றிதழே வந்து ஒரு ஃபேக்கான சான்றிதழ் அப்படின்றத அதிகாரிகள் வந்து இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இது ஒரு ஃபேக்கா இருக்குமோன்னு தோணுது. சோ இவங்க வந்து அமெரிக்க கூடிய பிறப்பு சான்றிதழ் வந்து திருடி ஃபேக்கா மாத்தி இது பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அந்த குழந்தையும் அவங்களுடைய அம்மாவையும் அவங்களுடைய சகோதரி 3 பேரையுமே வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணி தடுப்பு காவல்ல வச்சிருக்காங்க. சோ இந்த விஷயம் தெரிஞ்சுதான் அவருடைய தந்தை வந்து கால் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மனுக்கள், அதுக்கப்புறம் தான் இந்த விசாரணையும் வந்திருக்கு. அங்க இருக்க நீதிபதி வந்து Trump அரசாங்கத்தை வந்து ரொம்ப கடுமையா விமர்சித்தையும் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு லெட்டரும் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த லெட்டர்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது ICE அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு லெட்டரை வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க நீதிபதி கிட்ட. அந்த லெட்டர்ல அந்த 2 வயது குழந்தையுடைய அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க நாடு கடத்துறதும் கடத்துறீங்க, என்னையும் என் குழந்தையும் ஒன்னாவே நாடு கடத்திருங்க, நான் வந்து இவங்களை தனியா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லத்தீன் மொழியில அவங்க அந்த குழந்தையுடைய அம்மா எழுதுன மாதிரி ஒரு அறிக்கையை வந்து கொடுக்குறாங்க. சோ அதை பார்த்த உடனே நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இது எல்லாமே வந்து நான் தீவிரமா விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் என்னால முடிவெடுக்க முடியும், இது உடனடியா நம்புற மாதிரி இல்ல அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. இந்த விசாரணை எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது 2 வயது குழந்தையும் அவர் அந்த குழந்தையோட சகோதரியும் அம்மாவும் 3 பேரையுமே வந்து ஹாண்டிராஸ்டுக்கு வந்துட்டு நாடு கடத்திட்டாங்க. சோ செவ்வாய்க்கிழமையே வந்து அவங்கள பிடிச்சாங்க, அதுக்கப்புறமா வந்து நாடு கடத்திட்டாங்க. சோ வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வருது, செவ்வாய்க்கிழமையில இருந்து அந்த பர்டிகுலர் பீரியட்ல அந்த வேற இதுக்கு வந்து நாடும் கடத்திட்டாங்க. மேலும் Trump நிர்வாகத்தை நோக்கியும் அதிகாரிகளை நோக்கியும் என்ன ஏதுன்னு இன்னும் விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நீங்க நாடு கடத்திட்டீங்க விமானத்தை மூலியமா, இது எந்த அளவுக்கு வந்து ஒரு சாத்தியமான விஷயம் அப்படின்றது புரியல, உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே உடனுடனே எந்த ஒரு விசாரணையும் இல்லாம உடனுடனே நடக்கிறது, இதை பத்தி நான் என்ன தெரிவிக்கிறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரியுமே நீதிபதி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வழக்க மே 16ஆம் தேதி தள்ளி வச்சு உத்தரவிட்டு இருக்காரு. மேலும் மறுபடியும் விசாரணை வரும், அதுக்கப்புறம் தான் என்ன நடக்குது, அந்த குழந்தை வந்து நாடு கடத்தப்பட்ட விஷயம் வந்து எப்படிலாம் மாறப்போகுது, மறுபடியும் சொந்த நாட்டிற்கே எடுத்துட்டு வர போறாங்களா என்ன அப்படின்றத பத்தி நமக்கு இன்னும் முழுசா தெரிய வரும். ஏற்கனவே ஒரு குடிமகனா இருந்தவரை எல் சால்வடாருக்கு வந்து நாடு கடத்திட்டாங்க, அவங்கள மறுபடியும் எடுத்துட்டு வரதுல நிறைய பிரச்சனை அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள் வந்து அமெரிக்காவில நிலவிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா 2 வயது குழந்தைய கூட நாடு கடத்தியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் அமெரிக்கர்கள் மத்தியிலையும் சரி, இல்ல சர்வதேச அளவுல மற்ற உலக நாடுகள் மத்தியிலையும் ஒரு பெரிய பரபரப்பையும் அமெரிக்கா மீதான ஒரு அச்சத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு.